அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிறது மகாபாரதம்ங்கிற கதையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மகாபாரத கதையை இந்த வீடியோவில் முதல்ல நம்ம முன்னுரை, அடுத்தடுத்து பாகங்கள்னு சொல்லி மகாபாரதம் பன்னெண்டு பாகங்கள் இருக்குது. இதை தொடர்ந்து நீங்கள் கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். மறக்காமல் நீங்கள் முழுசும் கேட்டு மகாபாரதத்தோட அற்புத கதையும் நீதி வழிமுறையையும் நீங்கள் நாம் தெரிஞ்சு வாழ்க்கையில் நமக்கு அது நல்ல விஷயத்துக்கு அது நமக்கு உபயோகமாக இருக்கும். இப்போ மகாபாரதத்தோட முன்னுரை பற்றி நம்ம பார்க்கலாம். மகாபாரதம் அப்படிங்கிறது சமஸ்கிருத காவியத்தில் முக்கியமான இரண்டு காவியத்தில் ஒரு காவியம்தான். இன்னொரு காவியம் அப்படிங்கிறது ராமாயணம். இந்த மகாபாரதத்தில் இயற்றின முனிவர் அப்படின்னா வேத வியாசகர் தான். அவர் தான் இந்த மனுஷங்களோட அனுபவங்களும் தத்துவ தத்துவங்கள், கொள்கைகள், புராணங்களோட வரலாற்று கதையை பற்றி தான் இந்த மகாபாரதம் எடுத்துரைக்கு. இந்த மகாபாரதத்தில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வசனங்கள் இது இருக்குது. இதோட முக்கிய கதை கருவி அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இதில் முக்கியமாக வர்றது மைய கதைகள் அப்படிங்கிறது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் உள்ள போட்டி போடுறது. அதாவது அஸ்தினாபுரத்தில் சிங்காசனம் அப்படிங்கிற ஒரு நம்ம தலைமை பொறுப்புக்கு தான் போட்டி போடுறது தான் இது. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்குள்ள மோதலை பற்றி தான் பதினெட்டு நாள் நடக்கக்கூடிய ஒரு போர். அதுதான் இந்த மகாபாரத காவியத்தோட முக்கியமான ஒரு பகுதி இருக்கும். பகவத்கீதை அப்படிங்கிறது மகாபாரதத்தில் உள்ள பகவத்கீதை ஒரு சின்ன பகுதி தான், ஆனால் இது முக்கியமான பகுதி. இதில் தான் அர்ஜுனனும் கிருஷ்ண பரமாத்மாவும் இடையே அவங்க நடக்கக்கூடிய உரையாடல், அதாவது ஆன்மீகபூர்வமான உரையாடல் பற்றி தான் இதில் முக்கியமான மனுஷ வாழ்க்கைக்குள்ள கேள்விகள், தர்மம், எது சரியான செயல், கடமை, அதை பற்றி எல்லாமே இதில் முக்கியமான ஒரு பகுதியாக வரும். அடுத்தது அப்படின்னு சொல்லி பார்க்கறது தர்மம். தர்மத்தோட கருத்து, அதாவது நெறிமுறைகள், நம்ம நீதியாக என்னென்ன விஷயம் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த மகாபாரதத்தில் தர்மம்ங்கிற கதையை கொடுத்துருக்கு. கதாபாத்திரத்தில் நமக்கு தர்மத்தை பற்றி நமக்கு முக்கியமாக இருக்கிறது நிறைய பேர் இருக்கிறாங்க. அடுத்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கறது விதி மற்றும் தெய்வ மடக்கு. இது என்ன அப்படின்னா மகாபாரதத்தில் நம்ம மனுஷ முயற்சிக்கும் தெய்வத்தோட எண்ணத்துக்கும் இடையே நம்ம அங்கே என்ன நடக்கு அப்படிங்கிறத பற்றி தான். இப்போ நம்ம இயல்பான வாழ்க்கையிலையுமே நாம் மனுஷனாக என்னென்ன நம்ம செஞ்சாலும் கடவுள் நமக்கு என்ன பண்ணுறாங்க, கடவுள் நம்பிக்கை இருந்தால் குடிசையில் இருக்கிறவனுக்கு கூட கோபுர வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த மகாபாரதத்துலேயும் கடவுளோட அற்புதத்தை பற்றி நிறைய ஒரு சம்பவங்கள் இருக்குது. அதுவும் இந்த மகாபாரதத்தோட முக்கியமான கதைகளாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கறது முக்கிய கதாபாத்திரம். இந்த மகாபாரதத்தில் முக்கியமான கதாபாத்திரங்கள் அப்படிங்கிறது யுதிஷ்டிரன். இவர் வந்து யாருன்னா மூத்த பாண்டவர். உண்மை மற்றும் நீதியை பற்றி ஒற்றுமைக்காக ரொம்ப தெரியப்பட்டவர் தான் இந்த யுதிஷ்டிரன். இரண்டாவது வந்து பீமன். இவர் வந்து இரண்டாவது பாண்டவர். இவர் வந்து வலிமை அப்படின்னாலே பீமன் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற புகழ் பெற்றவர்கள் தான் இந்த பீமன். அடுத்து அர்ஜுனன். இவர் வந்து மூன்றாவது பாண்டவர். நமக்கு நார்மலாக எல்லாத்துக்குமே தெரியும் வில்லுக்கு விஜயன் அப்படின்னாலே அது அர்ஜுனன் தான் சொல்லுவோம். பகவத்கீதையோட முக்கியமான கதாபாத்திரங்கிறது இந்த அர்ஜுனன் தான். அடுத்தது அப்படின்னு சொன்னால் நகுலன் மற்றும் சகாதேவன். இவங்க வந்து இரட்டை பாண்டவர்கள். இவங்களோட முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா வாள் பிடிக்கிறதுல, அதாவது வாழ்வித்தை அப்படிங்கிறதுல சிறந்து விளங்குபவங்க தான் இந்த நகுலன் மற்றும் சகாதேவன். அடுத்து முக்கியமான ஒரு கதாபாத்திரம்னா துரியோதனன். இது எல்லாருக்குமே தெரியும். கௌரவர்களோட தலைவனும் பாண்டவர்களுக்கு எதிராக போரில் தன்னோட சகோதரனை வழி நடத்துபவர் தான் இந்த துரியோதனன். அடுத்த ஒரு கதாபாத்திரம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச தர்மத்தோட முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிற கர்ணன் தான். இந்த கர்ணனோட கதாபாத்திரங்கிறது துக்கமிக்க கதாபாத்திரம் தான். பாண்டவர்களோட தாய் குந்தவிக்கும் திருமணத்திற்கு முன்பே பிறந்தவர் தான். அதுபோக இவர் துரியோதனனோட நெருங்கிய நண்பர் அப்படிங்கிறதா இது முக்கியமான கதாபாத்திரம். அடுத்த கதாபாத்திரங்கிறது திரௌபதி. இந்த திரௌபதி அப்படிங்கிறவங்க ஐந்து பாண்டவர்களுக்கு மனைவி. அவள் வந்து பொது இடத்துல அவமானப்படுறது தான் இந்த குருஷேத்திர போரோட முக்கியமாக அம்சமாக அமையிறது. அடுத்து கிருஷ்ண பரமாத்மா தான். கிருஷ்ண பரமாத்மா தான் இது முக்கியமான கதாபாத்திரம். பாண்டவர்களுக்கு, அதாவது குறிப்பாக அர்ஜுனருக்கு நண்பராகவும் வழிகாட்டியும் இருக்கிறவர் தான் இந்த கிருஷ்ணர். இந்த மகாபாரதத்தோட முக்கியமான கதைகளும் கதாபாத்திரத்தை பற்றி தான் இப்போ இன்னைக்கு பார்த்துருக்கோம். இந்த இரண்டு விஷயங்களுமே மகாபாரதத்தோட முக்கிய அம்சங்கள். மகாபாரதம் அப்படிங்கிறது இந்துத்துவம், நெறித்துவம், அதாவது நீதி, இந்த முக்கியமான விஷயங்களை பற்றி இந்த கதையில் சொல்லப்பட்டிருக்கு.
நாம் ஒரு மனிதனாக இல்லை ஒரு நல்ல ஒரு ஜீவனாக வாழ்கிறதுக்கு நீதி, நேர்மை இதெல்லாம் நமக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் முக்கியமான விஷயந்தான். இதெல்லாமே நமக்கு கடைப்பிடிக்கிறதுக்கு தான் நம்மளோட முன்னோர்கள் நிறைய காவியங்களை இயற்றியிருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான காவியம்தான் இந்த மகாபாரதம். அதனால் எல்லாருமே மகாபாரதத்தை தெரிஞ்சுக்கோங்க, வருங்கால தலைமுறைகளுக்கும் இதை எடுத்துகிட்டு போங்க. மகாபாரதத்தோட முன்னுரை கதை இதுதான். அடுத்தடுத்த பாகங்கள் பன்னெண்டு பாகங்கள் இருக்குது. இந்த பன்னெண்டு பாகங்களும் தெரிஞ்சுக்கோங்க. மகாபாரதத்தை நம்ம வாழ்க்கை முறைக்கு கண்டிப்பாக இது உபயோகமாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாழ்க மகாபாரதம்.